ஹல்லேலூயா. ஆண்டவரும் இரட்சகரும் மீண்டும் வரப்போகிறமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நல்ல நாமத்தில் இந்த ஆராதனையில என்னோடு சேர்ந்து கர்த்தரை துதிக்கும்படியாய் ஆயத்தமா இருக்கிற உங்கள் யாவரையும் நான் வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். உங்கள் வாழ்க்கையில கர்த்தர் நன்மை செய்வாராக. இந்த புதிய மாதத்தை கர்த்தர் நமக்கு தந்திருக்கிறார். எத்தனை பேர் சந்தோஷமா இருக்கிறீங்க? எத்தனையோ பேருக்கு கிடைக்காத நல்ல ஒரு பாக்கியமான நல்ல புதிய நாளை கர்த்தர் நமக்கு தந்திருக்கிறார். அது மாத்திரமல்ல, நல்ல வாக்குத்தத்தத்தையும் கர்த்தர் நமக்காக ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிறார். எத்தனை பேர் ஆயத்தமா இருக்கிறீங்க சுதந்திரிப்பதற்கு? என்னோடு ஒரு பாடலை கூட பாடி கர்த்தர் நாமத்தை மகிமைப்படுத்தி வார்த்தைக்கு நேராக நம்ம கடந்து சொல்லுவோம். அல்லேலூயா. எல்லாரும் கண்களை மூடி அல்லேலூயா. இந்த நாளின் ஒவ்வொரு நிமிடமும் உந்தன் நினைவால் நிரம்ப வேண்டும். என் வாயின் வார்த்தையெல்லாம் பிறர் காயமாற்ற வேண்டும். சொல்லுமா, இந்த நாளின் இந்த நாளின் ஒவ்வொரு நிமிடமும் உந்தன் நினைவால் நிரம்ப வேண்டும். இந்த நாளின் ஒவ்வொரு நிமிடமும் உந்தன் நினைவால் நிரம்ப வேண்டும். என் வாயின் வார்த்தை எல்லாம் பிறர் காயம் மாற்ற வேண்டும். என் வாயின் வார்த்தை எல்லாம் பிறர் காயம் மாற்ற. எல்லோரும் என்னோடு சேர்ந்து கரங்களை உயர்த்தி ஆராதனை, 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 ஆராதனை. அன்பரேசு ராஜனுக்கே, ஆவியான தேவனுக்கே, அன்பரேசு அல்லேலூயா, ஆவியான அல்லேலூயா. கோடி கோடி நன்றி டடி, கோடி கோடி நன்றி டடி, கோடி கோடி நன்றி டடி. நல்லவரே உமக்கு தான் அதிகாலை ஆனந்தமே என் அப்பாவும் சொல்லுமா, அதிகாலை ஆனந்தமே, அதிகாலை ஆனந்தமே என் அப்பாவும் திருப்பாதமே. என்னோடு சேர்ந்து நன்றி பலி, நன்றி பலி, நன்றி பலி, நன்றி பலி, நல்லவரே உமக்கு தான் ஆனந்தம் ஆனந்தமே என் அப்பாவும் திருப்பாதமே. அதிகாலை ஆனந்தமே, அதிகாலை ஆனந்தமே என் அப்பாவும் திருப்பாதமே. எங்கள் அப்பா உம் திருப்பாதமே. ஹல்லேலூயா, ஆமென், ஹல்லேலூயா.
Hallelujah.
இந்த நல்ல மனமகிழ்ச்சியான வேளையில கர்த்தர் உங்களோடு பேசுகிற நல்ல வாக்குத்தத்தமான வார்த்தை
In this beautiful, wonderful day, the wonderful word that the Lord is wanting to speak to you is
ஆகாய் 2ஆம் அதிகாரம் அதனுடைய 9வது வசனத்துல என்ன ஆண்டவர் சொல்லியிருக்கிறாரோ அதுதான் இந்த மாதத்தின் வாக்குத்தத்தம்.
what the Lord has said in the book of Haggai chapter 2 and verses 9, that is going to happen in your life.
அதை நான் வாசிக்கிறேன்.
Let me read it.
முந்தின ஆலயத்தின் மகிமையை பார்க்கிலும்
The glory of this present house,
இந்த பிந்தின ஆலயத்தின் மகிமை பெரிதாயிருக்கும் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார்.
the glory of this present house will be greater than the glory of the former house, says the Lord Almighty.
இவ்விடத்தில் சமாதானத்தை கட்டளையிடுவேன் என்று சேனைகளின் கர்த்தர் உரைக்கிறார் என்று சொல் என்றார்.
And in this place I will grant peace, declares the Lord Almighty.
Hallelujah. இந்த புதிய மாதத்திலே ஆண்டவர் உங்களுக்கு சொல்லுகிற நல்ல வாக்குத்தத்தமான வார்த்தை, நான் உங்களுக்கு சமாதானத்தை கட்டளையிடுவேன்.
Hallelujah. Even in this beautiful month, the wonderful promise verse that the Lord Almighty is giving you is that He will grant you peace.
இந்த மாதம் சமாதானத்தின் மாதம்.
This month is going to be a peaceful month.
எத்தனை பேர் சந்தோஷமா இருக்கிறீங்க?
How many of you are happy today?
என்னோடு சேர்ந்து சொல்லுங்க, ஹல்லேலூயா.
Say along with me, hallelujah.
சமாதானத்தின் தேவன் சமாதானத்தை தரப்போகிறார்.
The God of peace will give a peaceful life to you all.
கடந்த மாதங்கள் முழுவதும், கடந்த நாட்கள் முழுவதும் சமாதானம் இல்லாமல் நீங்கள் இருந்திருக்கலாம். ஆனால் கர்த்தர் சொல்லுகிறார், இந்த மாதத்திலே சில காரியங்களிலே உங்களுக்கு நான் சமாதானத்தை தரப்போகிறேன்.
Even in the past month, you would have faced a lot of troubles and problems, and you would have lost your peace. But in this month, the Lord is certainly going to give you peace.
எதை குறித்தும் கலங்க வேண்டாம், எதை குறித்தும் பயப்பட வேண்டாம்.
You don't have to worry about anything.
சமாதானத்தை கர்த்தர் தரப்போகிறார்.
The Lord is going to give you peace.
சந்தோஷமா இருங்க.
Be happy always.
எந்த ஒரு நபரும் உங்களுக்கு விரோதமா எழும்ப முடியாது.
No man can stand against you.
எந்த நபர்களும் உங்களுடைய சமாதானத்தை பறித்துக் கொள்ள முடியாது.
No man can come and take your peace away from you.
ஏனென்று சொன்னால் கர்த்தராக இயேசு கிறிஸ்து சமாதானக்காரராய் இருக்கிறார் உங்களுக்கு.
Why is because the Lord is with you and He is really going to give you peace.
பிள்ளைகளை குறித்து கலங்க வேண்டாம்.
You don't have to worry about your children.
கணவனை குறித்து கலங்க வேண்டாம்.
You don't have to worry about your husband.
மனைவியை குறித்து கலங்க வேண்டாம்.
You don't have to worry about your wife.
உங்கள் குடும்பத்தை குறித்து, உங்களுடைய பிரயாசங்களை குறித்து நீங்கள் கலங்க வேண்டாம்.
You don't have to worry about your family or the efforts that you do to your family.
நல்ல ஒரு சமாதானத்தின் பலனை கர்த்தர் தரப்போகிறார்.
The wonderful fulfillment of peace God is going to give it to you.
இந்த புதிய மாதத்திலே கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கிறது என்ன தெரியுமா? நீங்கள் சமாதானமாக இருக்க போகிறீர்கள்.
The blessings that the Lord Almighty is going to give you in this new month is peace.
உலகம் நினைக்கலாம் நீங்கள் சமாதானமாக இருக்கக்கூடாது என்று.
The world might think that you don't have to live in peace.
நீங்கள் எப்படி சமாதானம் இந்த உலகத்தில் வாழ முடியும் என்று சவால் கூட விடலாம்.
The world might even tell that how can this girl, how can this man live in peace, and they might try to do anything to you.
ஒன்றை மாத்திரம் புரிந்து கொள்ளுங்கள்.
Just remember one thing alone.
உங்களுடைய தெய்வத்திற்கு ஒரு நல்ல நாமம் இருக்கிறது.
There is a wonderful name for our God.
அதுதான் யெகோவா ஷாலோம்.
That is Jehovah Shalom.
Hallelujah.
Hallelujah.
அவருடைய நாமம் ஒருபோதும் பொய் சொல்லுவதில்லை.
His name never lies.
அவர் தருவேன் என்று சொன்ன தராமல் இருக்க மாட்டார்.
The things that He says that He will give, certainly He will give.
அவர் பொய் சொல்ல மனுஷர் அல்ல, மனமாற மனுபுத்திரர் அல்ல.
He is not a man to lie.
அவர் வாக்குத்தத்தத்தில் உண்மையுள்ளவர்.
He is a God who speaks what is right.
Hallelujah.
Hallelujah.
இன்றைக்கு ஆண்டவர் சமாதானத்தை தரப்போகிறார் என்று வாக்குரைக்கிறார்.
Now He has promised you that He will be giving you peace in your family.
நிச்சயமாகவே தருவார்.
Certainly and surely He will give you.
நிச்சயமாகவே தடைபடாது.
It will not go away.
உங்களுடைய கடைசி காலங்களிலே யார் எங்களை பார்க்க முடியும், யார் எங்களை பார்ப்பார்கள் நீங்கள் கலங்கி கொண்டிருக்கலாம்.
Even in your old times, in your old days, you might be thinking, who will take care of me? Who will be there for me?
தேவ பிள்ளைகளே, அழைத்த தேவன் உண்மையுள்ளவர். அவர் ஒருபோதும் கைவிட மாட்டார். அவர் உங்களுக்கு சமாதானத்தின் நாட்களை கட்டளையிடுவார்.
Dear children, dear child of God, the Lord who chose you will lead you till the very end of your life.
முந்தின ஆலயத்தின் மகிமையை காட்டிலும் பிந்தின ஆலயத்தின் மகிமை பெரிதாயிருக்கும்.
The glory of this present house will be greater than the glory of the former house.
இந்த நாளிலே கர்த்தர் சமூகத்தில் கண்களை மூடி நம்ம ஜெபிக்கலாமா?
In this beautiful day, let us close our eyes and pray in the presence of the Lord.
மகா இரக்கம் நிறைந்த நல்ல தகப்பனே, இன்றைக்கு எங்களோடு நீர் பேசுகிற நல்ல வாக்குத்தத்தமான வார்த்தை,
Dear God, Lord, the wonderful promise verse that you have spoken to us on this day,
நான் உங்களுக்கு சமாதானத்தை தருவேன்.
I will give you peace.
சமாதானத்தை கட்டளையிட்டிருக்கிறேன்.
I will grant you peace.
நான் விசுவாசிக்கிறேன்.
I believe.
நீர் சொல்லியிருக்கிறீர், என் தகப்பன் சொல்லியிருக்கிறீர், நிச்சயமாக அதை நிறைவேற்றுவேன்.
You have said it, and my Father, you have said it.
என் இருதயத்தில் சில காரியத்தை குறித்து நான் கலக்கமடைந்திருந்தேன்.
Lord, I have been so much worried about so many problems in my heart.
என் இருதயத்தில் சில காரியங்களை குறித்து பயந்து சமாதானம் இல்லாமல் இருந்தேன்.
Lord, I was hurt completely and I was afraid of lot of problems and I have lost my peace.
சில குறிப்பிட்ட காரியங்களை குறித்து என் இருதயத்தில் சமாதானம் இல்லாமல் நித்திரை இல்லாமல் நான் இருந்தேன்.
Lord, due to some particular problems, I was completely out of my life and I was feeling very sick.
என் மேல் கரிசனை உள்ள தேவன் சொல்லியிருக்கிறீர், நீ பயப்படாதே, நான் உனக்கு சமாதானத்தை தருவேன்.
But merciful God, you have told me that I will give you peace. Don't worry.
நீர் எவ்வளவு நல்லவர் அப்பா.
How good God you are, O Lord.
என் மேல எவ்வளவு அன்பு வைத்திருக்கிறீர்.
How much love you have upon me.
எவ்வளவு நல்ல வார்த்தையை தந்திருக்கிறீர்.
What a beautiful word that you have given to me.
என் தகப்பன் நிச்சயம் அந்த வார்த்தையை நிறைவேற்றுவேன்.
My Father will surely
இந்த மாதம் எனக்கு ஆசீர்வாதத்தின் மாதம்.
let this month be a blessing month.
இந்த மாதம் சமாதானத்தின் மாதம்.
Let this month be a month of peace.
நீ சொன்ன வார்த்தைக்காய் நன்றி.
Thank you for the word that you have told us.
வார்த்தையின்படியே நடத்தும்.
Let the word come true.
இயேசுவின் நாமத்தில் பிதாவே,
Please lead us according to the word. In the name of Jesus, Amen.
Amen, amen, Amen.
Amen.
Hallelujah, Hallelujah.
Hallelujah. Hallelujah.
நிச்சயமாகவே கர்த்தர் இந்த மாதத்திலே சமாதானத்தை கட்டளையிடுவார்.
Definitely the Lord will grant you peace in this month.
மகிழ்ச்சியா இருங்கள், கர்த்தர் உங்களோடு இருக்கிறார்.
Be happy always, the Lord is with you.
Amen.
Amen.